இந்த தொக்குக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவு பூடு வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூடு இருக்கும், அதையும் உரித்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். ஒரு துண்டு அளவு இஞ்சி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். காரத்துக்கு இந்த மாதிரி மிளகாயை வந்து நீங்கள் மிளகா பொடியும் போட்டுக்கலாம், இல்லை கார மிளகாயும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். ஃபஸ்ட்டு வந்து வெறுதா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறமா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்கலாம். இப்போ பாருங்கள், இந்தளவு அரைச்சி வந்துருக்கோம். இப்போ இதில் மல்லித்தழையை வந்து இந்த மாதிரி அலசிட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி இதில் போட்டுருங்க. இதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. இப்போ ஒரு விழுதாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கு. இதை தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய். இதில் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, இது ரெண்டையும் போட்டுடலாம். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு. இப்போ நல்லா செவக்கட்டும். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு செவந்துருச்சு. ஒரு மூணு பச்சை மிளகா போடுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து கொஞ்சம் செவக்கணும். இப்போ கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போடுறேன். வெங்காயம் அதில் வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வந்து மையாக வந்து வதங்கணும். இதில் மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறோம். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கணும்.
இப்போ தக்காளி வந்து இந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா மசிஞ்சு வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துடணும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றுங்க. எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். சிம்மிலே வச்சு நல்லா மூடி விடுங்க. இதை மூடி வச்சிடலாம். அடுப்பை நல்லா வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள் நல்லா தலை தலைன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, நம்ம பாலாக்கீரையை வந்து நல்லா அலசிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இதில் பொன்னாங்கண்ணி கீரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ பாலாக்கீரை கிடச்சிருக்கு, அதை போட போகிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுருங்க. இப்போ அதோடு வந்து நீங்கள் பட்ரு வந்து ஒரு ஸ்பூன் பட்ரு போடுங்க. இந்த பாலாக்கீரையோட பட்ரு போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா அப்படி கிளறி விட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மிலேயே குறைச்சி வச்சு மூடி வச்சிடணும். இந்த கீரை வந்து அதிலே வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அது எல்லாமே கீரை மசிஞ்சு வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா சுண்டி வந்திருக்கு. கீரை நேரம் வந்து மாறவே இல்லை, சூப்பராக இருக்குது. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து சப்பாத்தி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். எடுத்து வச்சுட்டு இதில் சாதத்தை போட்டு நம்ம பிரட்டிக்கலாம். இது வந்து நான் சப்பாத்திக்கு வச்சுக்க போகிறேன். இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா, வறுத்த நடக்கலை பருப்பு நீங்கள் போடணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை முந்திரி பருப்பு போடணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ வறுத்த நடக்கலை பருப்பு நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு போட போகிறேன் இதில். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு வந்து சுடு சாதம் இருக்குது பாருங்கள், இந்த சுடு சாதத்தை இதில் போட்டு பரட்டணும். நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு இந்த மாதிரி கொடுத்து விடலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ இதை எல்லாமே சேர்த்து நல்லா அடுப்பு சிம்மிலேயே வச்சு கிளறுங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாதத்தை முன்ன பின்ன போட்டுக்குங்க. சோறு வந்து இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.